Welcome to Opening Bell Show.
Good morning, வணக்கம் and welcome to Opening Bell. நேற்றைய தினம் நம்ம யூஎஸ் மார்க்கெட்ஸ் க்ளோஸ்ல இருந்து நம்ம இன்றைய Opening Bell start பண்ணுவோம். முக்கியமாக டவ் ஜோன்ஸ் இண்டஸ்ட்ரியல் ஆவரேஜ் DJIA அப்படின்னு சொல்லக்கூடிய அமெரிக்க நாட்டுடைய பங்கு சந்தை இண்டெக்ஸ் ஏறக்குறைய ஒரு 193 புள்ளிகள், 193 பாயிண்ட்ஸ் லோவராக தான் நேற்று க்ளோஸ் செய்யப்பட்டது. முக்கியமான காரணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு காரணிகள்னு சொல்லலாம். ஒன்று வந்து பிரசிடென்ட் ட்ரம்ப் அவங்க வந்து கனடா அண்ட் மெக்சிகோக்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த டேரிஃப்ஸ் வந்து இம்ப்ளிமெண்ட் ஆக போகுது. அது வந்து மார்ச் 4ஆம் தேதி அன்னைக்கு இது வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகும் அப்படின்ற ஒரு உறுதியை கூறியிருக்கிறார்கள். இது மட்டும் இல்லாமல் சைனாக்கு அகேன்ஸ்டா இருக்கக்கூடிய அந்த டேரிஃபும் கூட ஒரு 10%, ஏற்கனவே 10% வைத்திருக்கக்கூடிய டேரிஃப் இன்னும் 10% அதிகரிக்கக்கூடும் என்பதையும் அவர் கூறியிருக்கிறார். ஸோ இது ஒரு பக்கம். இரண்டாவது, நேற்றைய தினம் யூஎஸ் நாட்டுடைய ஜாப்லெஸ் கிளைம்ஸ், அதாவது வேலை இல்லா காரணத்தினால் அரசாங்கம் வந்து மக்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து கொடுப்பாங்க. இது வார வாரம் மாதம் மாதம் அப்படின்றதையும் அனலைஸ் பண்ணிட்டு அந்த நம்பர்ஸ் வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டே வருவாங்க. So this is a very important indicator of economic growth. So நேற்றைய தினம் வந்து யூஎஸ் ஜாப்லெஸ் கிளைம்ஸ் வந்து எதிர்பார்த்ததை விட அதிகமாக வந்தது. ஜாப்லெஸ் கிளைம்ஸ்னா நம்பர் ஆஃப் பீப்புள், அதாவது எத்தனை மக்கள் வந்து அந்த ஜாப்லெஸ் கிளைம்ஸை கிளைம் பண்ணுறாங்கன்றதை அனலைஸ் பண்ணி அந்த நம்பரை குறியிட்டு போடுவாங்க, ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த நம்பர் வந்து கூடியிருக்கிறதாக ஒரு ரீடிங் வந்ததுனால எக்கனாமிக் குரோத், பொருளாதார வளர்ச்சி வந்து எதிர்பார்த்த அளவுக்கு கிடையாது என்பதையும் ஒரு காரணமாக இருந்திருக்கக்கூடும். எனவே notwithstanding all of this, மற்ற commodity மார்க்கெட்ஸ்லையும் கரன்சி மார்க்கெட்ஸ்லையும் அதோடைய விளைவு வேற மாதிரியாக இருந்தது. ஃபார் இன்ஸ்டன்ஸ், கோல்டு, தங்கத்துடைய விலை வந்து நேற்றைய தினம் ஏறக்குறைய 1%க்கு மேலாக சரிவை சந்தித்து, இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்ஸில் 1%க்கு மேலாக சரிவை சந்தித்து $2,956 ஒரு அவுன்ஸுக்கு இருந்த தங்கம் வந்து ஏறக்குறைய $2,873 அப்படின்ற லெவலுக்கு குறைஞ்சதும், யூஎஸ் டாலர் இன்னும் வலுவடைந்து became stronger after Trump's announcement. தற்போதைய நிலைமைக்கு டாலர் ருபி ரேட் பார்த்தீங்கன்னா 87.32, but this is before trading has begun today. So this is the impact of <clears throat> Trump's direction and tariff implementation plan. இரண்டாவது, எஃப்ஐஐஸ் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஃப்ஐஐஸ் ஏறக்குறைய 550 கோடி மட்டுமே கேஷ் மார்க்கெட்டில் செல்லிங் நெட் செல்லர்ஸாக இருந்திருக்காங்க. This is probably the second lowest level அப்படின்னு சொல்லலாம். 18 February அன்னைக்கு 470 crores என்னமோ விற்றாங்க. அதை தவிர்த்து இன்னைக்கு நேற்றைய தினம் வந்து 550 crores. But நீங்கள் ஒரு பிப்ரவரி மாதம் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கேஷ் மார்க்கெட்டில் நெட் செல்லிங் வந்து ஆல்மோஸ்ட் 47,349, 47,349 கோடியாக இருக்கிறது. இது வந்து அக்டோபர் மாதத்துலேருந்து நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து செகண்ட் ஹையஸ்ட் நம்பராக ரெக்கார்ட் செய்யப்படுகிறது. So this is the second highest selling quantum by the FIIs in the cash segment. Also இது வந்து ஒரு 5 மாதம் சந்தை இல்லை நெட் செல்லர்ஸாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரீக்கை கண்டினியூ பண்ணுறது. ஸோ இதோட இம்பேக்ட் எப்படி இருக்கும்? இதுக்கு முன்பதாக ஓரிரு தடவை மட்டுமே இந்த மாதிரி ஒரு எஃப்ஐஐ மூவ் இருந்ததாக வரலாறு எடுத்து காட்டுகிறது. So historically this is probably a very significant move to understand that the FIIs are continuing to sell. அவங்களுடைய குவாண்டம் வந்து குறைந்திருக்கலாம் கூட, but I think February is going to end as a net selling month for the FIIs, and that is probably the longest losing streak also, or withdrawal streak for the Nifty as well. மூன்றாவது நாம் பார்க்க போவோமானால் நிஃப்டியோட லெவல்ஸ் நீங்கள் கடந்த 3 ட்ரேடிங் செஷன்ஸ் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த நிஃப்டியோடைய ஹை, அதாவது nifty50ஓட ஹைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22,668, 22,625, 625, 22,613. So the highs are getting lower. This is the first thing. 3 trading நாட்களுடைய highs எடுத்து பார்த்தீங்கன்னா கெட்டிங் லோவர். அதே வண்ணமாக அந்த குறிப்பிட்ட நாளுடைய லோஸ், அதாவது எவ்வளோ தூரம் வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா 22,518, 22,513, 22,508. So we have a situation where we have lower highs and lower lows. So technical analysis அடிப்படையில் இது வந்து ஒரு வீக்னஸ்க்கான சைன் அப்படின்றதே சொல்லலாம். நெவர்தலெஸ் நேற்றைய தினம் சந்தை வந்து அந்த 22,500 என்ற சப்போர்ட்டை இன்னும் தக்க வைத்திருக்கிறத ஒரு பாசிட்டிவாக தற்போதைய நிலைமைக்கு எடுத்துக்கொள்ளலாம். But and also because of the reduced selling by the FIIs on the markets. அதை தவிர்த்து நிறைய ஃப்ரண்ட் லைன் பங்குகள், ஆல்மோஸ்ட் 48 to 50 front line பங்குகள் அவங்களுடைய ஒரு வருட காலத்துடைய லோவஸ்ட் இலக்கை 52 வீக் லோ என்ற லோவஸ்ட் இலக்கை வந்து தொற்றிருக்கிறதாகவும் நாம் தெரிந்து கொள்ளலாம். So this is again an implementation of buying value over price, and this is probably a good opportunity to do that as well. So this is the other side of the market indication. So today, இன்றைய தினம் வந்து பிப்ரவரி மாதத்துடைய last trading day. So we still continue to hold 22,500 as a support.
ரெசிஸ்டன்ஸ் வந்து 22,625 அப்படின்ற சப்போர்ட்டையும் வைத்து இந்த வர்த்தகத்தின் துவக்கத்தில் I think this is the best way to go forward. Like we always have been repeating, 22,500 புள்ளிகளுடைய break நடந்து விட்டால் I think our next stop will probably be the next strong support அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22,373 or 380 levels. அந்த மாதிரி நம் மனதில் வைத்துக்கொண்டு in case there is a break, I think we should watch out and trade in that direction. On the upside, 22,625 appears to be the immediate resistance for the day. நேற்றைய தினம் செக்டர்ஸ் எல்லாமே கண்டினியூஸ்லி இன்னும் நெகட்டிவாகத்தான் இருக்கிறது. However, a few sectors appeared positive yesterday and அந்த செக்டர்ஸ் வந்து நமக்கு அந்த செக்டர்ஸை நோக்கி நம்ம கவனத்தை செலுத்தலாம் அப்படின்றத ஒரு எதிர்பார்ப்பையும் இன்றைய தினம் கூற விரும்புகிறேன். மெட்டல்ஸ், அப்புறம் private banks and financial services இந்த மூணு செக்டருமே கொஞ்சம் மைல்ட்லி பாசிட்டிவாக நேற்றைய தினம் வர்த்தகம் முடியும் பொழுது இருந்தது. And we hope that this will continue. However, இது வந்து சஸ்டெயின் ஆகக்கூடும்ன்றது நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. Because across the board selling வந்து நடந்து கொண்டே இருக்கிறதுனால selling pressure will continue to stay on the markets. தற்போதைய நிலைமைக்கு probably what will be a good trading suggestion அப்படின்னு பார்த்தீங்கன்னா nifty50 அந்த இண்டெக்ஸில் ட்ரேட் பண்ணுறது தான் தற்போதைய நிலைமைக்கு மோஸ்ட் சேஃபஸ்ட் ஆப்ஷனாக எனக்கு தெரிகிறது. So if you want to trade, I think Nifty 50 becomes the best trading alternative for the present time. Range நான் சொல்லிட்டேன். So you could look at that from trading on the Nifty 50. Sector wise, yesterday metals, private banks, அப்புறம் financial services கொஞ்சம் பாசிட்டிவாக முடிந்த வண்ணமாக. So you might want to focus there as well and trade within the range of the markets that we had just discussed. <clears throat> So as always, trade safely, learn to protect உங்கள் பிரின்சிபல் முதலீட்டு தொகையை சேஃபாக வைத்துக் கொள்ளுங்கள். முடிவெடுக்கிறத நல்ல பரிசீலனை செய்து ஆலோசனை செலுத்தி உங்கள் ட்ரேடிங் முடிவை எடுக்க வேண்டும். எப்போவுமே especially during these times, please trade protected. சஃபிஷியண்ட்டாக risk ரொம்ப அதிகமாக உங்களுக்கு தோன்றியிருந்தால் தயவு செஞ்சு அந்த ட்ரேடில் நீங்கள் இறங்க வேண்டாம். இது லாபம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு மார்க்கெட் அல்ல. உங்கள் முதலீட்டை காப்பாற்றக்கூடிய சேஃபாக வேல்யூ ஸ்டாக்ஸை இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பாக நீங்கள் எடுத்துக்கொண்டு இன்றைய தினத்தின் வர்த்தகத்தை சக்சஸ்ஃபுல்லாக நீங்கள் செய்து விட வேண்டும் என்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற business மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.